ஒருவேளை ஷவரில் குளித்தா என்ன பண்ணுறது அப்படின்னா, ஷவரில் குளிக்கும் போதும் மனசில் ஜப மந்திரமோ அல்லது ஈஸ்வர சிந்தையோ அபிஷேக காட்சியோ இல்லை வேறு ஏதேனும் இறை சிந்தனையோ ஓடிட்டு இருந்துச்சுன்னா அதுவும் பூஜையாக கொள்ளப்படும். பெரும்பாலும் உடல் நலமுடன் இருந்தால் பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன் பச்சை தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னா, இயற்கையாகவே நமது உடல் வேலை செய்ய செய்ய சூடாகிரும். அதுவும் நமது மூளை அதிகமாக சிந்தித்தாலும், அதிகமாக நிறைய சிந்தித்தாலும் பிரெயின் ஹீட் ஆயிரும். அதே மாதிரி ரொம்ப நேரம் தூங்கினாலும் பிரெயின் ஹீட் ஆயிரும். அதனால் பச்சை தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா இந்த சூடு குறையும். ஏன் பிரெயின் ஹீட்டை சமன் பண்ணுறதுக்காகத்தான் இந்த பச்சை தண்ணியில் குளிக்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, உடலில் சூடு அதிகமாச்சு, அதுவும் மூளை அதிகமாக சூடாகினா என்ன ஆகும் அப்படின்னா தமோ குணம் பெருக்கெடுக்கும். தமோ குணம்னா டயர்ட்னஸ், அப்புறம் சோம்பல் முதலானவை உண்டாகும். அதனால் அந்த சூடு அதிகமானால் தமோகுணம் உண்டாகும். தமோகுணம் என்றால் சோம்பல் முதலானவைகள் உண்டாகும். சோம்பல் அப்புறம் சலிப்பு இதெல்லாம் உண்டாகும். ஸோ இதை நீக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, நம்ம உடல் வெப்பநிலையை சீரமைக்கணும். அதே நேரத்தில் அதிக சூடை குறைக்கணும். அதனால் பச்சை தண்ணியில் தலைவலியாக பச்சை தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா உடல் சூடு தணியும். அந்த சூட்டு சீர் சமன்படுத்தப்படும். உடலின் வெப்பநிலை சமன்படுத்தப்படும். நம் உடல் குளிர்ச்சியை பெறும். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் நல்லா பச்சை தண்ணியில் அதிகாலையில் குளிச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அந்த ஃப்ரெஷ்னஸ் என்னென்னா சாத்வீக குணத்தின் வெளிப்பாடு தான் அந்த ஃப்ரெஷ்னஸ். அந்த ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் நம்ம ஜபமோ பூஜையோ இதெல்லாம் பண்ணோம்னா நல்ல விதமான ரிசல்ட்டை, நல்ல முன்னேற்றத்தை அதில் காணலாம். இதுக்காக தான் பச்சை தண்ணியில் குளிக்க சொல்கிறாங்க. நானும் முன்னாடி காலையில் எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுவேன். எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வெந்நீர் வச்சு குளிக்கிறதே கிடையாது, பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். ஒருவேளை உடல்நிலை மோசமாக இருந்துச்சுன்னா, காய்ச்சல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் குளிச்சுக்கலாம். அந்த உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்போ தண்ணி குளிச்சுக்கலாம், வெந்நீரில் குளிச்சுக்கலாம். மற்ற நேரத்தில் உடல் ஆரோக்கியமாக இருக்கிற சமயத்தில் அதிகாலையிலிருந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நலம்.
திருப்பியும் இந்த குளிக்கும்போது நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ கங்கே ச யமுனே ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. இப்படி செய்கிறதுனால நம்ம அந்த நீரானது கங்கையாக பாவிக்கப்படும். மனசு நாம் என்ன பாவனை பண்ணுறோமோ அதுக்கேற்றபடி தான் அவர் பலனை கொடுக்கிறார். நாம் கங்கையில் போய் குளித்தாலும் மனோபாவனை மனசில் பக்தி இல்லாமல் குளித்தா, கங்கையை உயர்வாக நினைக்காமல் குளித்தா அதுக்குண்டான பலன் ஏற்படாது. ஆனால் அதே நேரம் பக்தியோட வீட்டில் உள்ள தண்ணியை கங்கையாக பாவிச்சு குளித்தா கங்கையில் ஸ்நானம் பண்ண பலனை இறைவன் நமக்கு வழங்குவார். அதனால் மனபாவனை தான் மிக முக்கியம். மனதில் எந்த விதமான பாவனையோடு நாம் இறை வழிபாடு செய்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பாருங்கள். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.